Jayam ரவியின் விவாகரத்திற்கு மனைவியின் குடிப்பழக்கம்தான் காரணமா? சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். பற்றி எரியும் கோலிவுட் வட்டாரம். அதாவது சமீபத்தில்தான் நடிகர் jayamravi அவரது மனைவியை விவாகரத்து செய்வதாக அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அது குறித்து குடும்ப நல நீதிமன்றத்தில் முறைப்படி விவாகரத்து பெற வழக்கும் தொடர்ந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இது தொடர்பாக இன்று jayamravi மனைவி ஆர்த்தி அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருந்ததாவது: சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையடைந்தேன், மன வேதனையும் அடைந்தேன் என்றும், இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் என்றும், பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த 18 வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன் என்றும், தன் கணவரிடம் மனம் விட்டு பேச என் கணவரை சந்திக்க வேண்டும் என நான் சமீப காலமாக பல வழிகளில் முயற்சிகள் செய்தேன் என்றும், ஆனால் அதற்கான வாய்ப்புகள் எனக்கு மறுக்கப்பட்டது எனவும், நானும் என் 2 குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்திலிருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்றும், அதே நேரத்தில் ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கின்ற நிலையிலும் நான் பொதுவழியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவே இப்போதும் விரும்புகிறேன் என்றும், ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையிலும் பொதுவெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியுள்ளது என்றும் கூறியிருந்தார். அது மட்டுமில்லாமல் ஒரு தாயாக எனக்கு எப்பொழுதும் என் குழந்தைகளின் நலனும் எதிர்காலமுமே முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் கூறியிருந்தார் ஆர்த்தி. ஆக மொத்தம் இவர்களின் விவாகரத்து முடிவு இவர்கள் இருவரும் சேர்ந்து எடுத்து முடிவு செய்யவில்லை என்பது இப்போது தெரிய வந்துள்ளது. அதே சமயம் இவர்கள் விவாகரத்திற்கு மற்றொரு முக்கிய காரணமும் சொல்லப்படுகிறது. அது என்னவென்றால், நடிகர் jayamravi மனைவிக்கு குடிப்பழக்கம் இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளியாகி வருகிறது. அந்த பழக்கம் அதிகரித்ததாலேயே jayamravi விவாகரத்து முடிவை எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இல்லை என்றாலும் கூட இந்த செய்தி ஹாலிவுட் வட்டாரத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது.